இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்த பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு கோடான கோடி பாத நமஸ்காரங்களுடன், டியர் ஃப்ரெண்ட்ஸ், மாஸ்டர்ஸ், காட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். முதல்ல எடுத்த உடனே இன்றைக்கி மார்னிங் தான் பத்ரிஜி இது டெய்லி ஆடியோ கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த சாங் என்னை நல்லா கனெக்ட் பண்ணிச்சு. தொருக்குனா இட்டுவண்டி சேவா கேட்கும்போது எவ்வளோ கரெக்டாக இருந்துச்சு. தொருக்குனா இட்டுவண்டி சேவா, இந்த சேவை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பத்ரிஜி, நாம் எல்லாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிங்கன்னா அதை ஒரு வார்த்தையிலேயோ சில வார்த்தைகளோ சொல்ல முடியாது. அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். இந்த அருமையான இந்த தியானத்தை நமக்கு கொடுத்து நம்ம வாழ்க்கையே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இன்பமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்தாரு பத்ரிஜி. இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட நான் கூட வியாபாரம்தான், பிஸ்னஸ் தான், பணம் தான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வாழ்க்கைன்னா ஒரு குறுகிய வட்டம், இவ்வளோ தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்த அப்புறம்தான் எவ்வளவு இன்பம் இருக்குது. கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னார்ல, கிளாரிட்டி, எது சத்தியம், எது தர்மம், எது நித்தியம் எல்லாமே புரிய வந்துச்சு. ஆனால் இந்த சபை அதை சொல்கிறதுக்கு கிடையாது. நாம் நம்மளுடைய தியானமகா யக்ஞம் சக்ஸஸாக பண்ணி முடிச்சுக்கிட்டோம். அதை கொண்டாடுறதுக்கும் ப்ளஸ் இந்த தியானமகா யக்ஞத்தில் கலந்துக்கிட்ட நீங்கள் எல்லாருமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான் இப்போ நாம் கூடியிருக்கோம். நாம் எல்லாரும் சின்னப்போ 1ஆம் கிளாஸ்லேயே படிச்சிருக்கோம். அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு, அப்போ தான் படித்தோம். நாம் நல்லது செய்யறது அறம் விரும்பணும் படித்தோமே தவிர அது யாருமே ஃபாலோ பண்ணலை. இங்கே வந்த அப்புறம்தான் அந்த தியானம் பண்ணுறப்ப தான் அது எல்லாமே சும்மாவா சொல்லி வச்சாங்க. ஆ ஆ என்ற முதல் எழுத்துக்கு அறம் செய்ய விரும்பு. ஸோ அந்த அறம் செய்யறதுக்கு எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே நிறைய இருக்குது. ஏன்னா இந்த உடம்பே நமக்கு சொந்தமில்லை, நாம் என்பது ஆன்மா. எதுக்காக அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிய வந்தால் நம்மளால் நிறைய பண்ண முடியும். அந்த சத்தியத்தை, அந்த ட்ரூத்தை ரியலைஸ் பண்ணியிருக்கோம் நாம். ஸோ நாம் எல்லாரும் இந்த தியானத்தை கண்டினியூஸாக பத்ரிஜி சொன்ன 3 3:2:1, 3 மணி நேரம் தியானம், 2 மணி நேரம் புத்தகம் ரீடிங், புக் ரீடிங், 1 மணி நேரம் சஜ்ஜன சாங்கத்தியம். இந்த சஜ்ஜன சாங்கத்திக்கு எல்லாருமே நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஈவன் புத்தர் கூட சங்கம் சரணம் கச்சாமி, சங்கம், ஒரு சங்கம் வேணும். ஆன்மீகம் வந்து நம்ம என்னதான் தியானம் பண்ணால் கூட நம்மளுடைய கோ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், நம்ம சொசைட்டி ஆகட்டும், நம்மளை விடவே மாட்டாங்க. ஒரு சங்கம், இந்த மாதிரி ஒரு சங்கத்தோடு நம்ம எப்போவுமே கனெக்டிவிட்டியோடு இருக்கணும். சஜ்ஜன சாங்கத்தியம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நாம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நாம் எல்லாரும் நிறைய கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கலாம். கடைசியாக நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகன் இருக்குது, மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு அப்படின்ற ஒரு ஸ்லோகன். அந்த ஸ்லோகனு பல ஆயிரம் ஆயிரம் மக்களில் சில பேர் தான் பர்ஃபெக்ஷனுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த சில பேரில் கூட ரொம்ப கொஞ்சம் பேர் மாத்திரம்தான் அந்த பர்ஃபெக்ஷன் அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஸோ நாம் இந்த தியானத்தை இப்பிறவியில், அதுவும் இந்த காலகட்டத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸ். ஒரு 25,000 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த டேர்னே வரும், இந்த லீப் இயர். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் என்னோடய சீனியர் மாஸ்டர்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தர் ஒரு காலில் இப்படி நின்றுக்கிட்டு இப்படி கையை எடுத்துக்கிட்டு ஒரு 30 இயர்ஸ் எக்ஸாம்பிள் வச்சுங்களேன், ஒரு 30 வருஷம் பண்ணால் என்ன எனர்ஜி கிடைக்குமோ இன்றைக்கி ஒரு மணி நேரத்தில் அந்த எனர்ஜி கிடைக்கும். இப்போது எனர்ஜி வந்து மழை ரெயின் பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது, தானமும் தவமும் புரிதல் அரிது, அங்கனம் புரிந்தவரை வானுலகம் வாசல் திறந்து வாழ்த்திடுமே. ஔவையார் சொல்லியிருக்காங்க. அப்போது மக்கடிச்சது அது எவ்வளோ ட்ரூத் அப்படின்ற அந்த ரியலைசேஷன். நீங்கள் எல்லாரும் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் இந்த ரியலைசேஷன் இருக்கும். புதுசாக வந்தவங்க கூட ஒரு 48 நாள் கண்டினியூஸாக தியானம் பண்ணி பாருங்கள், இது எவ்வளவு ட்ரூத்ன்றது புரியும். ஏதோ நாம் பிறந்தோம், ஏதோ நாம் இறக்குறோம் அப்படின்ட்டு இல்லாமல் இந்த பர்த்தை பர்பஸ்ஃபுல்லாக, சக்ஸஸ்ஃபுல்லாக, கலர்ஃபுல்லாக நம்மளை நாமளே அப்போதிப்போ பவா நம்மளுடைய விளக்கை நாமே ஏற்றிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து பத்ரிஜியுடைய கனவான பிரமிட் ஜகத், தியான ஜகத், சாகாஹார ஜகத் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம வந்து வெற்றி விழா தியான மகா யக்ஞம் 7. அந்த வெற்றி விழாவுக்கு நிறைய பேர் வந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே தியான மகா யக்ஞத்துக்கு நம்ம வெற்றி விழான்னாலே வந்து ரொம்ப ஆனந்தம் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது. அங்கே என்ன நடந்திருக்கிறது, நம்ம அதில் இருந்து அங்கே நடந்த ஒரு மியூசிக் Meditation எனர்ஜிஸ் ஆகட்டும், அங்கே கொடுத்த ஞானம் ஆகட்டும், நிறைய மாஸ்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. அடுத்த சொசைட்டியில் வந்து மாஸ்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த நாலேஜ். சப்போஸ் நம்ம கேட்கலன்னா திருப்பி வந்து நம்ம பிஎம்சியில் வந்து நம்ம கேட்கலாம். நம்ம எதுக்கு தியான மகா யக்ஞம் நடத்துகிறாங்கன்னா ஒரு எனர்ஜி ஃபார்மேஷன். எல்லாருமே வந்து தனித்தனியாக தியானம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் எல்லாரும் உட்கார்ந்து பண்ணும்போது அந்த தியானம் அன்றது, அந்த சக்தி அன்றது ரொம்ப அபரூபமாக இருக்கும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 இயர்ஸாக இந்த தியான மகா யக்ஞம் வந்து கைலாசபுரி அவங்க வந்தாங்க இல்லையா, அது வந்து நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அங்கேயும் போவேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு இருக்குது. அதனால தியான மகா யக்ஞம் எங்கே நடந்தாலும் நம்ம அங்கே போகணும். நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஒரு ஆன்மீகமான வளர்ச்சி ஆகட்டும், ஒரு நாலேஜ், நிறைய மாஸ்டர்ஸ் வந்து நம்ம மீட் பண்ணும்போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் நம்ம கேட்போம். அதனால் நிறைய இந்த வந்து நம்ம போகணும், அந்த இடத்துல வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அகத்தியர் பிரமிடில் ரொம்ப ரிலாக்ஸாக அகாமடேஷன் இருந்தது, ஃபுட்டு கூட அங்கே தான், எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து நிறைய ட்ரஸ்டீஸ் ஆகட்டும், பிரமிட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணதுனால இந்த அளவுக்கு நம்மளால் வெற்றி விழா கொண்டாட முடியுது. அதனால கண்டிப்பாக வந்து எல்லாரும் வாங்க, அகத்தியர் பிரமிடுக்கு வாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு கணேஷா பிரமிட் மலை மேலே, செகண்ட் வந்து முருகா பிரமிட், தேர்ட் வந்து அகத்தியர் பிரமிட். நான் வந்து ஒரு 20 டேஸ் மௌனத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப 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 நல்லா இருந்தது என்னோட experience. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தேர்ட் டைமாக இந்த முறை தியான மகாயக்னம் 7 அட்டன் பண்ணேன். அங்கே வந்து நம்ம அந்த லைவ் மியூசிக் மெடிடேஷனில் நமக்கு டைம் போகிறதே தெரியல, அப்படி ஒரு எனர்ஜி இருந்தது. அந்த எனர்ஜியோடு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் இருந்தது. அதை வந்து நம்ம எப்படி அந்த வார்த்தையால் விவரிக்கவே முடியலை. அங்கே இந்த எனர்ஜி மட்டும் இல்லை, எல்லா விதத்துலேயும் நல்ல ஐம்புலனுக்கும் நல்ல உணர்வுபூர்வமாக நம்ம நல்லா அனுபவிக்க முடிஞ்சுது. எல்லாரும் இந்த தியான மகா யக்னத்தை அனுபவித்து அதை வெளியில் சொல்லி இந்த தியானத்தை நிறைய பேருக்கு பரப்பி இந்த PSSM சொசைட்டியை ஒரு உலகத்துலேருந்து ஒரு தனியாக அந்த சொசைட்டியை காமிச்சு அதை அந்த சொசைட்டிக்கு எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் கடமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.